என்று அன்புடன் நிகழ்ச்சி இந்த இதமான இரவு பொழுதில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அழகான பாடல்களோடு நதுநசி அவர்களுடைய தெரிவுகளில் இன்றைய அன்புடன் நிகழ்ச்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து அவருடைய தெரிவிலிருந்து வரக்கூடிய பாடல் எல்லோருக்குமே மிக பிடித்த பாடலாக இருக்கும். இது கட்டாயமாக அம்மா அப்பாவை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அப்பா அம்மாக்கு சேர்த்த ஒரு பாடல்னு சொன்னால் கட்டாயமாக இந்த பாடல் தான் எல்லோருக்குமே ஞாபகம் வரும். இதை தாண்டி வேறு பாடல்கள் சேர்த்து இருக்கான்னு சொன்னால் யோசிக்க தோன்றும். அப்படியாக உடனே எங்களுக்கு ஞாபகம் வர பாடல் அந்த வானுக்கு இரண்டு தீபங்கள். எனக்கும் சில உடன்பாடுகள் இந்த பாடலில் இருக்குது. நான் ஆரம்பத்தில் பார்த்த பாடல், குறிப்பாக இந்த பாடல் கேட்டிருக்கேன் வானொலியில். ஆனால் இந்த பாட்டின் மீது கொண்ட ஈர்ப்பால் நான் இந்த படத்தை பார்க்க தூண்டியது. அதன் பிற்பாடு தான் இந்த திரைப்படத்தை பார்த்தேன். இந்த திரைப்படம் ஆழ்மனதில் இன்றும் இந்த திரைப்பட பாடல்களோடு அந்த திரைப்படத்தினுடைய பெயரும் ஆழமாக பதிந்துவிட்டது. பிரசாந்த் அவர்களுடைய நடிப்பும் சரி, அந்த கதாபாத்திரமும் அப்படியே ஒன்றித்து போனது போன்ற ஒரு உணர்வு. வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் இல்லை, இருந்தாலும் இது நல்லா இருக்கே, இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத உணர்த்திய திரைப்படம் கூட இது. சரி, நதுநசி அவர்களுடைய காரணங்களை பார்க்கலாம். வானத்துக்கு இரண்டு தீபங்கள் என்றால் அது இரவு நிலவும் பகல் சூரியனும். அதுபோல்தான் என் வாழ்விலும் இரண்டு தீபங்கள், தாயும் தந்தையும். குழந்தையாக நாம் மண்ணில் பிறந்து பின்னர் இறக்கும் வரை தீபங்கள் ஒளிர்ந்து கொள்ளும். தாயும் தந்தையோடும் வாழ்ந்துவிடும் வாய்ப்பு ஒன்றுக்காக பலமுறை ஏங்கியதுண்டு. அறிவு தெரிந்து பொறுப்பை ஏற்றுவிட்ட சமூகம் கலந்து வாழும் ஒரு நாளில் அறிந்தேன். அதுவரை காலமும் அம்மா என்று அழைத்து எடுத்து வளர்த்து வேலைக்கு வைத்துக் கொள்ள நினைத்த ஆம், அப்படித்தான். அதை அவர்களே வந்து சொல்லியும் போக உடைந்து நொறுங்கி போனேன். அப்பாவை எனக்கு அதிகம் பிடிக்கும், அம்மாவையும் கூடவே மிக அதிகமாக பிடிக்கும். ஆளாகும் வரை அவர் செய்துவிட்ட கொடும் வஞ்சனைகளை பாசம் என்று புரியும் அளவுக்கு. பெற்றவர் இல்லை பரவாயில்லை தான், எடுத்து வளர்த்தவர் வஞ்சனை செய்வாரோ? தேடி அறிந்ததில் பெண் பிள்ளை பிறக்க அது பிடிக்காத போக ஆண் பிள்ளைக்காக பின் பிறந்தது ஆண். அதனால்தான் வேலைக்கென்றாகிட வாழ்வு மாறிப்போனது. படிக்கும் போது புத்தகங்களை எடுத்து எரித்துவிட்டு மௌனமாக வாங்கி படிக்கவும் தடை. ஊரில் உயர்ந்த குடும்பம் இந்த கதையை சொல்ல கேட்டுவிட இல்லை யாரும். இதுவும் பெரும் துயரமே. தன் பிள்ளைக்கு நான் ஏவல் பேயாக இருக்க வளர்ந்துவிட்ட புத்திசாலிகள் முறித்து கொண்டால் எப்படி பிடிக்கும் என்னை சொல்லிவிட்டார்கள். முகத்துக்கு நேராக எனக்கு இனி இங்கே வராதே. சோகம் வந்து நெஞ்சில் குடிகொண்டால் ஓடிப்போகும் இடம் பெற்றவர் வீடன்றி வேறேது. எனக்கில்லை அது, ஆனாலும் பெற்றவர் மீது பெரும் பாசம் இருக்கின்றது, அதனால் பிடிக்கும் இந்த பாடல் அப்படின்னு சொல்லி இந்த பாடலுக்கான காரணங்களோடு இணைந்திருக்கின்றார் நதுநசி அவர்கள். அடுத்த நிகழ்ச்சியில் இந்த பாடலை கேட்டுட்டு வரலாம். இந்த பாடல் இந்த நேரத்தில் உங்களுக்கும் பிடிக்கலாம்னு சொல்லி நம்புறேன். கேட்டு பாருங்க.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே.
என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள் என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள் அவை சூரிய சந்திரரே. 100 தெய்வங்கள் ஒன்றாக கூடி தாய்க்கு பூஜைகள் செய்க. இமய மலைகளும் ஏழு கடல்களும் தந்தை நாமமே சொல்க. இவர் கோபங்கள் நானும் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை. ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள் அவை சூரிய சந்திரரே. தந்தை காலடி தாயின் திருவடி நல்ல மகனுக்கு கோயில்.
அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயில். நான் உறவென்ற தீபம் ஏற்றி வைப்பேன், அதில் உயிரென்ற எண்ணெய் ஊற்றி வைப்பேன். நான் எண்ணில் கண்ணில் இருவரை சுமந்திருப்பேன். தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒலியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம்.